கண்ணப்ப நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். திண்ணன் என்ற இயற்பெயரைக் கொண்ட இவர் வேடர் குலத்தில் பிறந்தவர், வேட்டையாடுவதில் சிறந்தவர். நாணன், காடன் என்ற நண்பர்களோடு வேட்டையாட சென்றபோது திருக்காளத்தி மலையில் குடுமித்தேவர் என்ற சிவனின் ஒரு உருவமான வாயுலிங்கத்தினை கண்டார். அந்நாள் முதல் வாயில் சுவர்ணமுகி ஆற்றின் நீரை சுமந்து வந்து அபிஷேகம் செய்தும், தலையில் சொருகி வந்த மலர்களாலும் இலைகளாலும் அர்ச்சனை செய்து பக்குவப்பட்ட காட்டுப்பன்றி இறைச்சியைப் படைத்தும் வந்தார். இதைக் கண்டு ஆகம விதிப்படி குடுமித்தேவரை வணங்கும் சிவகோசரியார் எனும் பிராமணர் மனம் வருந்தி சிவனிடம் முறையிட்டார்.
கண்ணப்பரின் அன்பினை சிவகோசரியாருக்கு உணர்த்த திண்ணனார் வரும் வேளையில் அந்த சிவனின் ஒரு உருவமான வாயு லிங்கத்தின் வலக்கண்ணில் ரத்தம் வருமாறு செய்தார் சிவன். அதை கண்ட திண்ணனார் ஒரு பச்சிலை இட்டு மருத்துவம் பார்த்தார். அதன் பொழுதும் அடங்காத இரத்தத்தினை நிறுத்த தன் கண்களில் ஒன்றினை அம்பினால் அகழ்ந்து அந்த வாயு இலிங்கத்தின் வலக்கண்ணிருக்கும் இடத்தில் இட்டார். வாயு இலிங்கத்தின் வலக்கண்ணில் வரும் இரத்தம் நின்று இடக்கண்ணில் கரத்தம் வழியத் தொடங்கியது. திண்ணனார் தனது இடக்கண்ணையும் அகழ்ந்தது வைப்பதற்கு முன் அந்த வாயுலிங்கத்தின் இடக்கண் இருக்கும் இடத்தினை தன் காலொன்றால் அடையாளம் செய்தார். பின் இடக்கண்ணை அகழ்ந்தது அந்த வாயு இலிங்கத்தின் இடக்கண் இருக்கும் இடத்தில் இட்டார். மற்றும் இடக்கண்ணிலிருந்தும் இரத்தம் வழிவது நின்றது. மற்றும் அப்போது சிவன் நில்லு கண்ணப்பா என மும்முறை கூறி தடுத்தருளினார். கண்ணப்பர் முதலில் தன்னுடைய ஒரு கண்ணை இடந்து சிவலிங்கத்தில் அப்பிய பின்னர் சிவலிங்கத்திலிருந்து இரண்டாவது கண்ணிலும் இரத்தம் வடிவதைக் கண்டு தனது காலால் குறித்து கொண்டு தனது இரண்டாவது கண்ணையும் அம்பினால் எடுக்கும்போது சிவலிங்கம் நில்லு கண்ணப்ப என தடுக்கும் காட்சி கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர் என்று சுந்தரமூர்த்தி நாயனாரும், நாளாரில் கண்ணிடந்து அப்ப வல்லேன் அல்லன் என பட்டினத்தாரும் கண்ணப்பரை குறிப்பிடுகின்றனர். மேலும் மாணிக்க வாசகர் தனது திருவாசகம் திருக்கோத்தும்பி பகுதியில கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னையும் ஆட்கொண்டருளினார் என்று கூறுகிறார். அதாவது கண்ணப்பரின் அன்புக்கு ஒப்பாக அன்பு காட்ட இயலாத என்னையும் என்னப்பன் ஆட்கொண்டு அருளினார் என்று கூறுகிறார். இவ்வாறு பல்வேறு காலத்தில் பல்வேறு சிவனின் அடியார்கள் கண்ணப்பரின் அன்பினை பெரிதும் புகழ்ந்து பாடியுள்ளனர்.
இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.